சின்ன வயசுலேருந்து இவங்களுக்கு முன் பற்கள் தூக்கலாக இருந்திருக்கு. பற்கள் தூக்கிட்டு இருக்குனாவே அந்த பற்களில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இவங்களுக்கு ஒரு விபத்துல அவங்களோட முன் பற்கள் இழந்துட்டாங்க. 2 பற்கள் இழந்துட்டாங்க. பக்கத்தில் இருக்க பற்களை கரைச்சி பிரிஷ் டைப் மூலமா பல்லு கட்டியிருக்காங்க. பல்லு கட்ட நாள்லேருந்தே அந்த பற்களை இவங்களுக்கு அதிகமாக வலியும் வேதனையும் வந்திருக்கு. இப்போ ஒரு 3 வருஷமா பார்த்தீங்கன்னா அந்த பற்கள் ஆடவும் ஆரம்பிச்சிருக்கு. இந்த பற்களை எடுத்துட்டு கூடவே தூக்கிட்டு இருக்க பற்களையும் எடுத்துட்டு எனக்கு இம்பிளான்ட் மூலமா ஃபிக்ஸடாக எனக்கு பற்கள் கொடுக்க முடியுமா, என்னோட புன்னகையை சரி செய்ய முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. இவங்க நம்ம கிளினிக் வந்தப்போ எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்போ போதுமான அளவுக்கு எலும்பு இருந்தது. அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட அந்த பிரிட்ஜை எடுத்துட்டு கூடவே தூக்கிட்டு இருக்க பற்களையும் எடுத்துட்டு கீழ்த்தடலையும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன் பற்கள் அமைப்பு சரியில்லாமல் இருந்தது, பலவீனமா இருந்தது. அந்த பற்களையும் எடுத்துட்டு இம்பிளான்ட் மூலமா ஃபிக்ஸ்டா பற்கள் கொடுத்துருக்கோம். இந்த சிகிச்சைக்கு அவங்களுக்கு மொத்தமாக 3 நாட்கள் தேவைப்பட்டுச்சு. முதல் நாள் இம்பிளான்ட் பொருத்தினோம். ரெண்டாவது நாள் டிஜிட்டல் டெக்னாலஜி மூலமா அளவெடுத்து கேட்கேம் முறைப்படி அவங்களுக்கு பற்களை டிசைன் பண்ணி மூன்றாவது நாள் அவங்களுக்கு நம்ம பற்களை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ கொடுத்துருக்க பற்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா உள்ள வச்சு கொடுத்துருக்கோம். அதனால அவங்களோட புன்னகையும் ரொம்ப அழகா இருக்கு. இந்த சிகிச்சைக்கு அப்புறம் அவங்க நம்ம கிட்ட சொன்னது, பற்கள் தூக்கிட்டு இருக்கும் போது என்னால் உதட்டை மூட முடியாது, இந்த சிகிச்சை பண்ணதுக்கு அப்புறம் முதல் முறையா என்னால் அழகா உதட்டை மூட முடியுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இம்பிளான்ட் மேல கொடுத்துருக்கிறது டெம்பரரி பற்கள். இந்த பற்கள் சிமெண்ட் மூலமா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால இந்த பற்களை கழட்ட முடியாது. 3ல இருந்து 6 மாதங்கள் பிறகு இம்பிளான்ட் நல்லா எலும்போடு ஒட்டின பிறகு இந்த டெம்பரரி பற்களை நம்ம நீண்ட கால பற்களா மாற்ற வேண்டியதா இருக்கும். சிமெண்ட் மூலமா இந்த பற்கள் ஃபிக்ஸ் பண்றதுனால இது கழட்ட முடியாது, ஃபிக்ஸடா நம்ம வாயிலே இருக்கும். இயற்கை பற்கள் மாதிரியே பயன்படுத்தலாம்.